இங்க விளையாடுற பிளேயர்ஸ் தவிர யாரும் கிரவுண்டுக்குள்ள வராதீங்க. விளையாடுற பிளேயர்ஸ் தவிர யாரும் கிரவுண்டுக்குள்ள வராதீங்க. இலட்சியபூக்கள் தாய்நாடு வடுவூர்பட்டி விளையாண்டு கொண்டிருக்கிறது. வடுவூர்பட்டி ஒரு வெற்றி புள்ளி, இலட்சியபூக்கள் ஒரு வெற்றி புள்ளி. அருமையான ஆட்டம். இதனைத் தொடர்ந்து பானாங்குளம் ரெட்டித்தட்டு. பானாங்குளம் ரெட்டித்தட்டு. பெண்கள் இருக்கும் இடத்தில் ஆண்கள் வர வேண்டாம், பின்னாடி நிக்காதீங்க, சைடுல ஒதுங்கி வாங்க. கிழக்கு சைடு லேடிஸ் இருக்கிற இடத்துல ஜென்ஸ் போகாதீங்க, தயவு செய்து தள்ளி போய்க்கோங்க. ஓரமா வாங்க, அவங்க பின்னாடி நிக்காதீங்க. ஏன்னா அந்த சேரை கொஞ்சம் லேடிஸ்க்கு கொடுங்க. லேடிஸ் பின்னாடி நிக்காங்க பாருங்க. ஜென்ஸ் கொஞ்சம் இன்சைடு வாங்க, ஸ்பேஸ் கிட்ட வந்துருங்க. ரைட். இதனைத் தொடர்ந்து பானாங்குளம் இரட்டித்தட்டு. பானாங்குளம் இரட்டித்தட்டு. அதனைத் தொடர்ந்து மூங்கிலடி கீழப்பட்டை. அதனைத் தொடர்ந்து சிதம்பராபுரம் முத்துசாமி பிரதர்ஸ் வீரவநல்லூர். அதனைத் தொடர்ந்து பலப்பாடி சைவமால்புரம். சிறுவர்கள் யாரும் கிரவுண்ட் பக்கத்துல வந்துடாதீங்க. அந்த விளையாண்டுட்டு இருக்க பசங்க கொஞ்சம் வெளியே போய்க்கோங்க. சின்ன பசங்க கிரவுண்ட் பக்கத்துல வராங்க. அருண் இதனைத் தொடர்ந்து பானாங்குளம் ரெட்டிப்பட்டி, பானாங்குளம் ரெட்டிப்பட்டி. அதனைத் தொடர்ந்து மூங்கிலடி கீழப்பட்டை, கீழப்பட்டை மூங்கிலடி. அதனைத் தொடர்ந்து சிதம்பராபுரம் முத்துசாமி பிரதர்ஸ் வீரவநல்லூர். இதனைத் தொடர்ந்து பானாங்குளம் ரெட்டிப்பட்டி, அதனைத் தொடர்ந்து மூங்கிலடி கீழப்பட்டை, அதனைத் தொடர்ந்து பரப்பாடி சைவமால்புரம். அருமையான தாக்கல். இதனைத் தொடர்ந்து பானாங்குளம் ரெட்டிப்பட்டி, அதனைத் தொடர்ந்து மூங்கிலடி கீழப்பட்டை, அதனைத் தொடர்ந்து பரப்பாடி சைதம்மாள்புரம். எங்களுக்கு இறுதி ஃபைனல் ஆடு ரெண்டு டீமுக்கு 14 பிளேயர்ஸ்க்கு ப்ளூடூத் ஹெட்போன் தந்த அன்பு தம்பி ராஜலிங்கம் அவர்களை இளைய தலைமுறை கபடி அணி சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். என்னாச்சு? அருமையான ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள் தாய்நாடு வடுவூர்பட்டிக்கு. வடுவூர்பட்டி 14, லட்சியபூக்கள் 4.
ஃபைனல்ல விளையாடும் இரண்டு அணி வீரர்களுக்கு 16 பிளேயர்ஸுக்கு ப்ளூடூத் ஹெட்போன் வழங்கும் அன்பு தம்பி ராஜலிங்கம் சாரா மொபைல்ஸ் ஏர்வாடி அன்பு தம்பியை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
அது சரியா தெரிய மாட்டேங்குது. இவர் வேற பாதியில வந்து நின்னுடுதாரு.
குமார் கொக்கி குமார் அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார். இதனை அடுத்து பானாங்குளம் ரெட்டித்தட்டு அன்பு தம்பி ராஜலிங்கத்திற்கு சுமன் அவர்கள் பொன்னாடை போட்டி வரவேற்றுகிறார்.
விளையாடுதான்லாமா?
வடுவூர்பட்டி 15, லட்சியபூக்கள் 5 வெற்றி புள்ளி.
இருக்காங்களா விளையாடு.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து டைம் ஆக்காதீங்க. பானாங்குளம் ரெட்டித்தட்டு உங்களோட அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப நேரமா போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த மேட்ச் முடியும் நீங்க உள்ள வந்துடலாம். பானாங்குளம் ரெட்டித்தட்டு.
வடுவூர்பட்டி 15, லட்சியபூக்கள் 5. 1 point for Vaduvurpatti. Third row, third row. Vaduvurpatti 16, லட்சியபூக்கள் 6. கடைசி 2 நிமிட ஆட்டம். எங்களது அடுத்த போட்டியினை தொடங்கி வைக்க அண்ணன் செபஸ்டியன் திருவராஜ், புலர்குறிச்சி பஞ்சாயத்து தலைவர், முன்னாள் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர், ஏர்வாடி வட்டார நாடார் சங்க செயலாளர் அவர்களையும் அண்ணன் எங்களது மூன்றாவது பரிசு வழங்கும் மண்ணின் மைந்தன்
இதனைத் தொடர்ந்து
கே கணேசன், விக்னேஷ் மலரகன்.
பறக்கும் படை பானாங்குளம் ரெட்டித்தட்டு மேட்ச் முடிஞ்சிருச்சு. கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க.
அடுத்த போட்டியை தொடங்கி வைக்க ஏ கணேசன், விக்னேஷ் மலரகன், புஷ்ப அலங்கார சக்கரவர்த்தி அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
என்ட்ரி முடிஞ்சிருச்சு, தயவு செய்து யாரும் வராதீங்க பிளீஸ். முடியாது, என்ட்ரி முடிஞ்சிருச்சு, தயவு செய்து யாரும் வராதீங்க.
ரொம்ப அதிகமா டிஸ்கஸ் பண்ணாங்க, அம்பையர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க. இதனைத் தொடர்ந்து பானாங்குளம் ரெட்டித்தட்டு. நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க, மேட்ச் முடிஞ்சிருச்சு. பானாங்குளம் ரெட்டித்தட்டு, டைம் ஆக்காதீங்க. பானாங்குளம் ரெட்டித்தட்டு. அதனைத் தொடர்ந்து மூங்கிலடி கீழப்பட்டி. அதனைத் தொடர்ந்து பரப்பாடி சைலமால்புரம்.
லட்சியபூக்கள் 10, தாய்நாடு வடுவூர்பட்டி 16. அருமையான ஆட்டம். லட்சிய பூக்களுக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
1 + 2 3 points. Match முடிந்தது. வெற்றி பெற்ற அணி.